வெறும் 5 மாசத்துல 1009 கோடி வசூல் செஞ்சிருக்காங்க மலையாள இண்டஸ்ட்ரி. 2024 ஆரம்பிச்சதுல இருந்தே 5 மாசங்கள் முடிய போகுது. ஆனா தமிழ்ல பெரிய அளவுல எந்த படமும் வசூல் ரீதியா வெற்றி அடையல. பட் மலையாள பிலிம்ஸ் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா கிட்டத்தட்ட 5 மாசத்துல 1009.52 கோடியை வசூல் செஞ்சிருக்காங்க. தமிழ் மக்களாலையுமே கொண்டாடப்பட்ட படங்களாதான் எல்லாமே இருக்கு. மஞ்சுமல் பாய்ஸ் மட்டுமே 241 கோடிகளை வசூல் செஞ்சிருக்கு. ஆடு ஜீவிதம் படம் 158 கோடிகளையும், ஆவேசம் படம் 155 கோடிகளையும் வசூல் செஞ்சிருக்கு. பிரேமலு படம் 135 கோடிகளை தட்டி தூக்கி இருக்கு. மேலும் வருஷங்களுக்கு சேஷம், பிரம்மயுகம், குருவாயூர் அம்பல நடையில் இந்த மாதிரி பல படங்களுமே நல்ல லாபத்தை ஈட்டிருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது இந்த வருஷம் முதல் பாதியிலேயே மலையாள திரையுலகுக்கு லாபகரமா தான் இருந்திருக்கு. 1009 கோடிகளை வெறும் 5 மாசத்துல வசூல் செஞ்சிருக்காங்க அப்படின்னா அது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு கூட சொல்லலாம். அண்ட் இதோடைய பட்ஜெட்லாம் பார்த்தோம்னா ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட படங்களா தான் பாதி படங்கள் இருக்கு. அதுவும் நம்ம மஞ்சுமல் பாய்ஸ் படத்துல எல்லாம் வெறும் ஓரியோ பிஸ்கெட்டை வச்சே மேக்கப்லாம் பண்ணிருக்காங்க. சோ அந்த அளவுக்கு லோ பட்ஜெட் பிலிம்ஸ் தான் இந்த அளவுக்கு அதிக வசூலை கொடுத்திருக்கு. கடைசி நேரத்துல ஜூட் விட்டிருக்காரு ரன்வீர் சிங். rajini Lokesh கூட்டணியில இருந்து விலகிறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? சன் பிக்சர்ஸ் தயாரிப்புல rajini நடிக்கக்கூடிய கூலி படத்தினுடைய டைட்டில் டீசர் லாஸ்ட் மந்த் வெளியாச்சு. லோகேஷ் இயக்கத்துல மிகப்பெரிய பட்ஜெட்ல இந்த படம் உருவாகிட்டு வருது. ஒரு பேன் இந்தியா மூவியா உருவாகிட்டு வர்றதுனாலயே படத்துக்கு அதிகமான ஹைப் இருக்கு. ஆனா இப்போ ரன்வீர் சிங் ஒரு முக்கிய கதாபாத்திரத்துல நடிக்க போறாரு அப்படின்னு சொன்னதுனால பாலிவுட் சைடுமே படத்துக்கு ஹைப் இருந்துச்சு. இந்த நிலையில ரன்வீர் சிங் படத்துல இருந்து திடீர்னு விலகிறதா தகவல் வெளியாகி இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரன்வீர் சிங் கேட்ட சம்பளத்தை முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னொரு காரணம், அவரு கேட்ட டேட் வந்துட்டு லோகேஷ் முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. சோ இந்த ரெண்டு பிரச்சனைனால என்னாலையும் படத்துல நடிக்க முடியாதுன்னு சொல்லி ரன்வீர் சிங் விலகிட்டாராம். ஆனா ஒரு பேன் இந்தியா மூவில பாலிவுட் ஸ்டார் இல்லைன்னா எப்படி அப்படின்னு இப்போ வேற ஒரு பாலிவுட் ஸ்டார் இந்த படத்துல நடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால வேற யாரை நடிக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லி லோகேஷ் இப்ப தீவிரமா தேடுதல் வேட்டையிலையும் ஈடுபட்டு இருக்காராம்.